வெகு விரைவில் ஒரு நல்ல செய்தி உங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் நான் சொல்ல போறேன். இப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால பேசுவாங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா, அதுக்காக அதுதான் கூட்டணி இறுதின்னு சொல்ல முடியாது. தமிழிசை வந்து எங்க பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு என் நன் என்னுடைய ஃப்ரெண்டு, கனிமொழியும் என்னோட ஃப்ரெண்டு, எல்லா லேடி பொலிட்டீஷியன்ஸும் நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா எல்லார்ட்டையும் தான் பேசுவேன். ஒரு ஃப்ரெண்டா வந்து பேசுவதும் அது அரசியல் உடனே கூட்டணி என்பது கிடையாது. வெகு விரைவில் ஒரு நல்ல செய்தி உங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் நான் சொல்ல போறேன். இப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால பேசுவாங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா, அதுக்காக அதுதான் கூட்டணி இறுதின்னு சொல்ல முடியாது. தமிழிசை வந்து எங்க பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு என் நன் என்னுடைய ஃப்ரெண்டு, கனிமொழியும் என்னோட ஃப்ரெண்டு, எல்லா லேடி பொலிட்டீஷியன்ஸும் நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா எல்லார்ட்டையும் தான் பேசுவேன். ஒரு ஃப்ரெண்டா வந்து பேசுவதும் அது அரசியல் உடனே கூட்டணி என்பது கிடையாது. வெகு விரைவில் ஒரு நல்ல செய்தி உங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் நான் சொல்ல போறேன். இப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால பேசுவாங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா, அதுக்காக அதுதான் கூட்டணி இறுதின்னு சொல்ல முடியாது. தமிழிசை வந்து எங்க பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு என் நன் என்னுடைய ஃப்ரெண்டு, கனிமொழியும் என்னோட ஃப்ரெண்டு, எல்லா லேடி பொலிட்டீஷியன்ஸும் நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா எல்லார்ட்டையும் தான் பேசுவேன். ஒரு ஃப்ரெண்டா வந்து பேசுவதும் அது அரசியல் உடனே கூட்டணி என்பது கிடையாது. வெகு விரைவில் ஒரு நல்ல செய்தி உங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் நான் சொல்ல போறேன். இப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால பேசுவாங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா, அதுக்காக அதுதான் கூட்டணி இறுதின்னு சொல்ல முடியாது. தமிழிசை வந்து எங்க பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு என் நன் என்னுடைய ஃப்ரெண்டு, கனிமொழியும் என்னோட ஃப்ரெண்டு, எல்லா லேடி பொலிட்டீஷியன்ஸும் நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா எல்லார்ட்டையும் தான் பேசுவேன். ஒரு ஃப்ரெண்டா வந்து பேசுவதும் அது அரசியல் உடனே கூட்டணி என்பது கிடையாது. வெகு விரைவில் ஒரு நல்ல செய்தி உங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் நான் சொல்ல போறேன். இப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால பேசுவாங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா, அதுக்காக அதுதான் கூட்டணி இறுதின்னு சொல்ல முடியாது. தமிழிசை வந்து எங்க பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு என் நன் என்னுடைய ஃப்ரெண்டு, கனிமொழியும் என்னோட ஃப்ரெண்டு, எல்லா லேடி பொலிட்டீஷியன்ஸும் நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா எல்லார்ட்டையும் தான் பேசுவேன். ஒரு ஃப்ரெண்டா வந்து பேசுவதும் அது அரசியல் உடனே கூட்டணி என்பது கிடையாது.